வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்ட நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரைன்னு தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில பார்க்கலாம். ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டிலிருந்து கற்ற ஒரு ரூபா வரிக்கு இருபத்தி ஒன்பது காசு மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு திருப்பி கொடுக்கிறதா குற்றம் சாட்டி இருக்காரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். ஆனா பிஜேபி ஆள்ற மாநிலங்களுக்கு மட்டும் மோடி வாரி வாரி கொடுக்கிறதாகவும் சொல்லி இருக்காரு உதயநிதி ஸ்டாலின்.
நான் திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு இப்போ ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இனிமே அவரை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேரை மாத்தியாச்சு. இனிமே நீங்க அவர் என்னன்னு கூப்பிடணும்னா மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா. சொல்லுங்க, மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா. இதுவும் செல்லா காசு தான். நாலாம் தேதிக்கு மேல அவரும் நான் ஏன் அவரை இருபத்தொன்பது பைசான்னு கூப்பிடுறேங்கிறதுக்கும் ஒரு காரணத்தை சொல்லிடுறேன். நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? ஒன்றிய அரசுக்கு ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம ஒரு ரூபா ஒன்றிய அரசுக்கு கொடுத்தா நமக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் இருபத்தொன்பது பைசா. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு, பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறார். குஜராத்தில் போன போன ஆண்டு வெள்ளம் வெள்ளம் வந்து அடுத்த நாள் போய் அவங்க கேட்க கூட இல்லை, அடுத்த நாளே போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இழப்பீடு தொகை கொடுக்குறாரு. நாம் வந்து கஜா புயலுக்கு கேட்டிருக்கோம், மிக்ஜாம் புயலுக்கு இவ்வளோ கேட்டிருக்கோம், இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனால் தேர்தலுக்கு தேர்தல் வந்து இங்கே வந்து நாடகம் ஆடுவார்.
டீ கடைக்கு போனோமா, டீ போட்டு கொடுத்து ஓட்டு கேட்டோமான்னு இல்லாம வடைய வச்சு அதிமுக வேட்பாளர் அரசியல் பேச, நீங்க பேசுங்க அதுக்குள்ள நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்னு கஜராவை ருசிச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருத்தங்க. என்ன நடந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
தென்சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் தொகுதிக்குட்பட்ட கிண்டி ரயில் நிலையம் கிட்ட பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு இருந்தாரு. அப்போ அங்கிருந்த டீ கடையில நுழைஞ்ச ஜெயவர்தனுக்கு டீ கடைக்காரர் போண்டாவை கொடுக்க அவரோ வடதான் வேணும்னு அடம்பிடிச்சு வாங்கினாரு. அவர் வடைய சாப்பிடத்தான் போறார்னு நினைச்ச முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா தானும் ஒரு கஜராவை எடுத்தாங்க. ஆனா வடைய பார்த்த உடனே அதை வச்சு பாஜகவையும் திமுகவையும் விமர்சிச்சு அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாரு ஜெயவர்தன். அவர் எப்ப முடிப்பாரு, நம்ம எப்போ சாப்பிடலாம்னு காத்துட்டு இருந்த கோகுல இந்திரா ஒரு கட்டத்துல பொறுமையை இழந்து கஜராவை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
பாஜகவும் சரி, தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா இந்த வடை சுடுற வேலை மக்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அதை நிறைவேற்றாத விதத்தில் அவங்க வந்து தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி அதன் வாயிலாக வாக்குகள் எல்லாம் பெற்றிருக்கக்கூடியவர்.
அதுக்கப்புறமா அங்க இருந்த ரெண்டு கல்லூரி மாணவர்கள் கிட்ட போன ஜெயவர்தன் தனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாரு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் தென் சென்னை தொகுதி இல்லைன்னு தெரிஞ்சதும் உங்க தொகுதியிலையாவது அதிமுகவுக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டாரு. முன்னதா பிரச்சார வாகனங்கள்ல பறக்கும் படையினர் சோதனையில ஈடுபட்டாங்க. அப்போ அனுமதி இல்லாம வாகனங்கள்ல கட்டப்பட்டிருந்த கொடிகளை அவங்க அகற்ற முயன்றதால கொஞ்ச நேரம் அங்க வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு.
பாஜகவோட மரண தழுவல் தான் அதிமுக மூணா உடைஞ்சதுக்கு காரணம்னு சொல்லி இருக்காரு ஒன்றிய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம். தமிழ்நாட்டுல பத்து வருஷமா ஆட்சியில இருந்தப்போ அதிமுகவும் ஒன்றியத்துல ஆட்சியில இருக்கிற பாஜகவும் மக்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு சொல்ல முடியுமான்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு.
முதல் பத்து ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்தது. அந்த பத்து ஆண்டுகளிலே என்ன நடந்தது என்று நம்மால் சொல்ல முடியாது, அது போட்டோம் அவர்களாலே சொல்ல முடியாது. இப்ப அதிமுக கட்சி மூணா உடைஞ்சிருக்கு. யார் உடைச்சான்னு நமக்கு தெரியும். tamil இலக்கியத்துல மரண தழுவல்னு ஒரு சொல்லு வருது. மரண தழுவல். ஒருத்தரை அணைச்சுக்கிட்டாலே அவர் பொசுக்கி போயிடுவார். பாரதிய ஜனதா கட்சியுடைய மரண தழுவல்ல தான் அதிமுக உடைஞ்சது மூணா. ஆக இந்த ஐந்து ஆண்டுகளிலே முதல் இரண்டு ஆண்டுகள், அவர்களுக்கு கடைசி இரண்டு ஆண்டுகள் அதிமுக அரசு என்ன செய்தது என்று அவர்களால் சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே இருப்பவர்கள் அந்த இரண்டு ஆண்டுகளிலே என்ன நமக்கு செய்திருக்கிறார்கள் என்று அவர்களால் சொல்ல முடியாது. இந்த கடந்த மூன்று ஆண்டுகளிலே என்ன நடந்திருக்கிறது என்று எங்களால் நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல முடியும்.
தமிழ்நாட்டு தேர்தல் களத்துல நாளுக்கு நாள் அனல் அதிகமாகிட்டே போகுது. வேட்பாளர்களுக்கு ஆதரவா தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
நெல்லையில திமுக கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவா பிரச்சாரத்தில் ஈடுபட்ட வாகை சந்திரசேகர் மீண்டும் பாஜக ஆட்சி அமைஞ்சா இதுதான் கடைசி தேர்தலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒன்றியத்துல பாஜக மூன்றாவது முறையா ஆட்சிக்கு வந்தா ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம்னு சர்வாதிகார ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு.
இன்றைக்கு பிஜேபி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் ஏதோ ஒரு அரசியல் கட்சி இரண்டு முறை ஆட்சி நடத்தியது மூன்றாவது முறையாகவும் ஆட்சி நடக்கிறது என்பது பொருள் அல்ல. அப்படி நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா இந்த தடவை வர்ற தேர்தல், இந்த தேர்தல் இந்தியாவுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கிற தேர்தல். இன்னும் சொல்ல போனா இதுதான் கடைசி தேர்தலா இருக்கும். இனிமேல் வந்து பார்லிமெண்ட்டுக்கு தேர்தலே நடக்காது. ராணுவ ஆட்சி மாதிரி, சர்வாதிகார ஆட்சி மாதிரி.
பெரம்பலூர்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ண தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு பொய்யான வாக்குறுதிய மோடி கொடுத்ததா குற்றம் சாட்டினாங்க. அது மட்டும் இல்லாம ஜிஎஸ்டி வரிக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க.
இங்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை தருகிறேன் என்று சொன்னார். யாரு? மோடி. கொடுத்தாரா? ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை கிடைச்சதா? இங்க படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்களா? பொய்யான வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாற்றுகின்ற மத்திய மாநில அரசுகளுக்கு மக்கள் நீங்கள் சரியான பாடத்தை நிச்சயமாக புகட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தோம்னா ஜிஎஸ்டி வரி, ஜிஎஸ்டி வரியை போட்டு இன்னைக்கு எல்லா தொழிலும் முடங்கி போச்சு, எல்லா வாழ்க்கையே இன்னைக்கு முடங்கி இருக்கிறது. அதனால அந்த ஜிஎஸ்டி என்கின்ற வரியை உடனடியாக திரும்ப பெற செய்வோம்.
அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதும் பாஜகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகர் போஸ் வெங்கட். சேலத்துல திமுக வேட்பாளர் செல்வ கணபதிக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண போஸ் வெங்கட் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டா பாஜகவோட திட்டங்களுக்கெல்லாம் அவங்க ஆதரவு கொடுத்துருவாங்க அப்படின்னு குற்றம் சாட்டினாரு.
பாரதிய ஜனதாவுக்கு போட மாட்டேங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா நான் அதிமுகவுக்கு போடுவேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க இங்க. நான் அதிமுக போடுவேங்க, ஆனா பாரதிய ஜனதாவுக்கு போட மாட்டேன். ஏங்க அதிமுக போட்டாலும் பாரதிய ஜனதாவுக்கு போட்டாலும் ஒண்ணுதாங்க. இவன் அங்கேருந்து ஒண்ணு அந்த பக்கம் சேர்ந்துட்டான். அதை உங்களுக்கு பண்ற கொடுமைகள் அத்தனை பேரும் எந்திரிச்சு கையை காட்டி கையில போட்டு கொடுத்துட்டு வந்துருவான்.
தென்காசி வேட்பாளர் கிருஷ்ணசாமியை ஆதரிச்சு மல்லி பகுதியில பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஈசான மூலையில பிரச்சாரத்தை தொடங்கினாதான் டெல்லிக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி மல்லி பகுதியில பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறதா சொல்லியிருக்காரு.
தென்காசி தொகுதியுடைய ஈசான மூலையான மல்லியிலே பிரச்சாரத்தை ஆரம்பித்தால் டெல்லிக்கு செல்லலாம் என்று நாங்கள் முடிவெடுத்துதான் இந்த ஊரை தேர்ந்தெடுத்தோம். ஏனென்று சொன்னால் மல்லிக்கும் டெல்லிக்கும் தொடர்பு உண்டு. இங்கே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கின்ற அண்ணன் டாக்டர் கிருஷ்ணன் அவர்கள் டெல்லிக்கு அனுப்புங்கள்,
காரைக்குடியில தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்ட காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் மகளிர் உரிமை தொகை எப்படியெல்லாம் கிராம பொருளாதாரத்தை உயர்த்தது அப்படின்னு எளிமையா சொல்லி, இதை கொச்சப்படுத்துறவங்களுக்கு பொருளாதாரமும் தெரியாது, மக்களோட கஷ்டமும் தெரியாது அப்படின்னு விமர்சனம் செஞ்சிருக்காரு.
ஆயிரம் ரூபாய் வருதா உரிமை தொகை, அந்த ஆயிரம் ரூபாய் வருது. அந்த ஆயிரம் ரூபாய் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல யுக்தி, நல்ல பொருளாதார யுக்தி. ஏன்னா அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால மற்றவங்க எல்லாம் கொச்சப்படுத்தலாம், அவங்க மேற்தட்டில் இருக்கவங்க கொச்சப்படுத்தலாம். ஆனா அதை கொச்சப்படுத்தக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது சொட்டு நீர் பாசனம் மாதிரி. ஒரு ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து சொட்டு நீர் பாசனம் மாதிரி. தண்ணி வேஸ்ட் ஆகாம எப்படி செடிக்கு நம்ம சொட்டு நீர் பாசனம் பண்றோமோ அதே மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது என்பது சொட்டு நீர் பாசனம் மாதிரி. நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க? உங்க வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தானே செலவு பண்றீங்க. உங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுப்பீங்க, இல்லைன்னா ஒரு நாளைக்கு கசா படிப்பீங்க, இல்லைன்னா உங்களுக்கு வேண்டிய டெய்லர் கிட்ட போய் ஏதாவது சின்ன துணி மணி தைச்சுக்குவீங்க. எங்க செலவு பண்றீங்க? வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தானே செலவு பண்றீங்க. யோசிச்சு பாருங்க, இருபது வீடு ஒரு பகுதியில் இருக்குன்னா அன்னைக்கு அந்த மாசம் இருபதாயிரம் ரூபாய் அந்த ஊர்ல தானே செலவு பண்றோம். அந்த பொருளாதாரம் தானே வளருது. நீங்க என்ன ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு பம்பாயில போய் பங்கா வாங்குறீங்க, இல்ல டெல்லியில போய் ஏதாவது வாங்குறீங்களா, இல்ல லண்டனுக்கு போறீங்களா? கிடையாது. அந்த ஆயிரம் ரூபாய் உங்க வீட்டை சுத்தி தான் நீங்க செலவு பண்றீங்க. அதனால பொருளாதாரம், லோக்கல் பொருளாதாரம், அந்த சுத்து வட்டார பொருளாதாரம் வளர்வதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் இதை விட சிறந்த பொருளாதார யுக்தியே கிடையாது.
தூத்துக்குடியில தமாக வேட்பாளர் ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ண டிடிவி தினகரன் அதிமுகவுல போட்டியிடுற வேட்பாளர்களை எல்லாம் தேட வேண்டியிருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு.
பல தொகுதிகளில் நமது ஜனநாயக கூட்டணியின் முக்கிய தலைவர்கள் வேட்பாளர்களாக போட்டியிடுகிறார்கள். ஆனா இன்றைக்கு அம்மாவின் பெயரை சொல்லி உங்களை எல்லாம் ஏமாற்றிட்டு இருக்க பழனிசாமி கம்பெனியில ரெட்டையில போட்டியிடுற வேட்பாளர்களை யாருன்னு தெரியுதா? ஏதோ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு ஒரு முன்னாள் அமைச்சர்கள் பண மூட்டையோட அலைகிறவங்க பிள்ளைங்க போட்டியிடுது. அதனால
தென் சென்னை தொகுதியில போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் பெரும்பாக்கம் பகுதியில பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. தான் செல்லக்கூடிய பகுதிகளில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு குறிச்சு வச்சிருக்கதாவும் சுகாதார பணிகள்ல கவனம் செலுத்த உள்ளதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க.
கச்சத்தீவு பத்தி பச்சை பொய்ய உருவாக்கி பாஜக பரப்புறதா குற்றம் சாட்டியிருக்காரு அமைச்சர் P T R Palanivel Thiagarajan. மதுரையில தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டப்போ தோல்வியை மறைக்கிற முயற்சியில பாஜகவோட டுபாக்கூர் வேலை எடுபடாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஏதோ கச்சத்தீவுன்னு எடுத்து ஒரே ஆள் ஏழு வருஷத்துக்கு முன்னால் ஏதோ பிரச்சனை இல்லைன்னு கொடுத்த ஆர்டிஐ ரிப்ளையை ஒரே ஆள் நாலு நாளில் புது ஆர்டிஐ ரிப்ளைக்கு உருவாக்கி அமைச்சராக இதுக்கும் அதுக்கும் முரண்பா பச்சை பொய்யை சொல்லி ஏதோ ஒரு புரளியை எழுப்ப பார்க்குறாங்க.
நான் கேட்குறேன், படித்த மாநிலத்தில், பகுத்தறிவு இருக்கிற மாநிலத்தில், அனைவருக்கும் கல்வி பெற்ற மாநிலத்தில் இந்த மாதிரி டுபாக்கூர் வேலையெல்லாம் எவ்வளோ நீடிக்கும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. பொய் பொய்யா சொல்லி தோல்வியை மறைக்கும் முயற்சியில் இருக்கும் இந்த ஆட்சி ஒரு நாள் நீடித்தால் இந்தியாவுக்கும் ஜனநாயகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் படும் தோல்வியாக தான் நாம் கருத வேண்டும். இதுவரைக்கும் பத்து ஆண்டுகளில் செய்யாததை இன்னொரு முறை கொடுங்க, இன்னும் இருபத்தஞ்சு ஆண்டுகளில் நான் பண்ணி காமிக்கிறேன் என்கிறார் ஒரு பிரதமர். பத்து ஆண்டுகளில் என்ன செய்தார்? இந்தியாவுடைய பொருளாதாரத்தை, தலா பொருளாதாரத்தை பங்களாதேஷுக்கு அடியில கொண்டு போய் வீழ்த்தி வைத்தார் இந்த பிரதமர். இவர் சொல்றாரு, இன்னும் எனக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் கொடுங்கன்றார். உத்தரப்பிரதேசம் அவ்வளோ சிறப்பாக வளர்கிறது என்றார்கள். உத்தரப்பிரதேசோடைய தனிநபர் உற்பத்தி பாகிஸ்தானோட கம்மியா இருக்கு.
கடலூர் தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளரும் பாமக தலைவர் அன்புமணியின் உறவினருமான விஷ்ணு பிரசாத் தொடர்பா ரெண்டு நாளுக்கு முன்னாடி பேசின பாமக நிறுவனர் ராமதாஸ் சொந்தமும் இல்ல ஒரு பந்தமும் இல்லைன்னு பாட்டு பாடினாரு. இதுக்கு பதிலடி கொடுத்திருக்கிற விஷ்ணு பிரசாத் எதிரே நிக்கிறது மாமனா இருந்தாலும் மச்சானா இருந்தாலும் குறிப்பாக்காம அடிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
இவரை எதிர்த்து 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 என்னென்னமோ சொல்றாங்க கிராமத்துல தெரியாம குசூசன் அவருக்கு இவருக்கு நான் சொல்றேன், சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை, சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை. இது எப்படி இருக்குது? இது எப்படி இருக்குது? சூப்பரா இருக்கா? மறுபடியும் சொல்லட்டுமா? சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை. அதனால நீங்க ஏமாறக்கூடாது, நீங்க ஏமாறக்கூடாது.
நீங்கள் தனியாக கூட நின்றிருக்கலாம். ஆனால் இந்த மோடியோடு கூட்டணி வைக்கும் பொழுது உங்களை பற்றி நாங்கள் என்ன சொல்லுவது? வேறு வழியே இல்லை என்று சொன்னால்தான் எதிரே நிற்பவர் மாமனாக இருந்தாலும் மச்சானாக இருந்தாலும் குறி தவறாமல் சுடு என்று அர்ஜுனனை பார்த்து சொன்னவர் யார்? எனக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், நான் செய்கிறேன். ஏனென்றால் எனக்கு கொள்கைதான் முக்கியம்.
தேர்தல் நெருங்க நெருங்க வடை சுடுறது, இளநி வெட்டுறது அவங்களுக்கு தெரியாத தொழிலே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தேர்தல் களத்துல சகலகலா வல்லவனா வேட்பாளர்கள் வலம் வராங்க. அப்படி தேர்தல் களத்துல நடந்த சில வித்தியாச பரப்புரைகளை இப்போ பார்க்கலாம்.
வேலூர் தொகுதியில அதிமுக சார்பா போட்டியிடுறாரு பசுபதி. அவரை எப்படியாவது ஜெயிக்க வச்சிடணும் அப்படின்னு தேர்தல் பொறுப்பாளரா தம்பிதுரையை நியமிச்சது கட்சி தலைமை. ஆனா வேட்பாளர் பேரிலேயே பெரிய குழப்பத்துல இருக்காரு தம்பிதுரை. ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஆம்பூர்ல நடந்த கூட்டத்துல தன்னோட பேரை பூபதி அப்படின்னு தம்பிதுரை அறிமுகப்படுத்தின அதிர்ச்சியில இருந்து வேட்பாளர் பசுபதி இன்னும் மீளாத நிலையில நேத்து நடந்த கூட்டத்திலையும் பூபதி அப்படின்னு கூப்பிட்டு இருக்காரு தம்பிதுரை.
நாம் செய்வது சொன்னது போல நம்முடைய வேட்பாளர் டாக்டர் பூபதி பசுபதி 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 அவர்கள் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தார், விவசாய குடும்பம் பிறந்தவர், ஒரு மருத்துவர்.
இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பசுபதிக்கு ஆதரவா ஓட்டு கேட்க வேலூருக்கு வந்த எஸ்டிபிஐ கட்சி தலைவர் முகமது முபாரக் ரகுபதிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டாரு. இவங்க கிட்ட என்னோட பேரை எப்போ பதிய வச்சு எப்போ ஓட்டு கேட்டு போறதுன்னு தெரியாம மேடையிலேயே திகைச்சு நின்னாரு அதிமுக வேட்பாளரான ரகுபதி, சாரி பூபதி, இல்ல இல்ல பசுபதி. திருவண்ணாமலையில பாஜக வேட்பாளரோட அறிமுக கூட்டம் நான்கு மணிக்கு தொடங்கும் அப்படின்னு முடிஞ்ச உடனே பிரியாணி போடுவோம்னு கட்சி நிர்வாகிகளை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. நாலு மணிக்கே நிர்வாகிங்க வந்தாலும் எட்டரை மணிக்குத்தான் வேட்பாளர் வந்திருக்காரு. அவர் பேச ஆரம்பிச்ச உடனே எவ்வளவு நேரம்தான் பசியோட இருக்கிறது அப்படின்னு பிரியாணி இருந்த பக்கமா எல்லாரும் பாஞ்சதால அங்க ஒரே தள்ளு முள்ளாயிடுச்சு. தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழிக்காக பரப்புரையில ஈடுபட்ட மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி அண்ணா நகர் பகுதியில் இருக்கிற ஒரு பரோட்டா கடையில போய் பரோட்டா சுட்டு வாக்கு சேகரிச்சிருக்காரு. திண்டுக்கல் பாமக வேட்பாளரான திலகபாமா ஒட்டன்சத்திரம் அருகே வாக்கு சேகரிச்சாங்க. அப்போ வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பெண்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்ட அவங்க களை எடுத்தும் மருந்து தெளிச்சும் தனக்கு ஆதரவு கேட்டிருக்காங்க.
நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள்.
வீரர்கள் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் கவிஞர் மா திலகபாமா மாநில பொருளாளர் பாமக அவர்களுக்கு.
ஈரோடு தொகுதியில தமாக வேட்பாளர் விஜயகுமார் எழுமாத்தூர் பகுதியில வாக்கு சேகரிச்சிட்டு இருந்தப்போ அங்கிருந்த டீ கடையில போய் வடை சுடுங்க அப்படின்னு கூட வந்த நிர்வாகிங்க எல்லாம் அட்வைஸ் கொடுத்திருக்காங்க. அவரும் அங்க போய் பார்த்தப்போ வடையெல்லாம் ஏற்கனவே சுட்டு இருந்துச்சு. இருந்தாலும் மனம் தளராத விஜயகுமார் சுட்டு வச்ச வடைய மறுபடியும் எண்ணெய் சட்டிக்குள்ள போட்டு சுட்டு வாக்கு சேகரிச்சிருக்காரு.
தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரும்
ஐயா ஜி கே வாசன் அவர்களின் ஆதரவு பெற்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் நமது வேட்பாளர் விஜயகுமார் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் சைக்கிள் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும்.
நாமக்கல் தொகுதி திமுக கூட்டணி வேட்பாளரான மாதேஸ்வரன் ராசிபுரத்துல உள்ள கோழி பண்ணையில வாக்கு சேகரிச்சாரு. அப்போ கோழி பண்ணையில முட்டைகளை சேகரிச்சு கொடுத்து அங்கிருந்த தொழிலாளர்கள் கிட்ட அவர் ஆதரவு திரட்டினாரு.
சசிகலாவையும் டிடிவியும் ஜெயில வச்ச மோடி நல்லாட்சி கொடுத்தாருன்னு நம்ப சொல்ற டிடிவி தினகரன் பாஜக கிட்ட சரணடைஞ்சிட்டதா குற்றம் சாட்டி இருக்கிற நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் பாஜக கூட கூட்டணி வைக்க தன்னையும் மிரட்டி ஆசை வார்த்தை காட்டினாங்கன்னு புகார் சொல்லியிருக்காரு.
தேனி நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரிச்சு சீமான் பிரச்சாரத்துல ஈடுபட்டாரு. அப்போ சசிகலா முதலமைச்சரா பதவியேற்க விடாம தாமதப்படுத்தி வழக்க அவசர அவசரமா விசாரிச்சு சசிகலாவை நாலரை வருஷம் ஜெயில அடைச்சு டிடிவி தினகரனையும் ஜெயில அடைச்சது பிஜேபி தான்னு சொன்னாரு.
டிடிவி அவர்களே, நீங்கள் சிறைக்கு போக காரணமாக இருந்தது யார்? சின்னம்மா அவர்களை சிறையில் நாலரை ஆண்டுகள் வைத்த பெருமக்கள் யார்? அந்த வழக்கை அவசர அவசரமாக எடு பதவி பிரமாணம் சின்னம்மாவை முதலமைச்சராக்க நீங்கள் முயற்சிக்கும் போது கூவத்தூரில் எல்லா சட்டமன்ற உறுப்பினரையும் அழைத்து வைத்து அவங்க முயற்சிக்கும் போது இருபத்தி ரெண்டு நாட்கள் தாமதித்தது யார்? சசிகலா குடும்பம், கட்சி, ஆட்சி அது இருக்கக்கூடாது, அது தவிர வேற ஒருவர் என்ற திட்டத்தை வகுத்தது யார்? மனச்சான்றோடு நீங்கள் பதில் சொல்லணும் இந்த மக்களுக்கு முன்னாடி. இந்த திட்டத்தை வகுத்த சசிகலா குடும்பம் இல்லாத கட்சி ஆட்சி, இந்த கோட்பாட்டை தமிழ் இளம் தலைமுறை. ஏன்னால் நானும் பேசலைன்னா எவனும் பேச மாட்டான். இது நடத்தியது யார்? இந்த நாடகத்தை போட்டது யார்? இதே பிஜேபி வித்யாசாகர் ராவ் இருக்கும்போது பதவி பிரமாணம் எடுத்து வைக்கல, எடுத்து வைக்கல.
அப்ப வேற வழி இல்லாம வேற வழி இல்லாம பதவியில் இருந்த அப்பா ஓபிஎஸ் அவசர அவசரமா கையெழுத்து போட சொல்லி கீழே இறங்க வச்சுட்டு செஞ்சீங்களா இல்லையா? அது அம்மையார் ஜெய அம்மையார் நம்ம சின்னம்மாவை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு முடியல.
இவ்வளவையும் பண்ணது நல்லாட்சி கொடுத்த நாயகன்னு டிடிவி தினகரன் சொல்றவங்க தான்னோ சீமான் குற்றம் சாட்டினாரு. எல்லாத்தையும் பண்ண மோடி கிட்ட டிடிவி தினகரன் சரண் அடைஞ்சிட்டதாவும் பாஜக மிரட்டி ஆசை வார்த்தை காட்டினப்ப கூட தான் சரணடையலன்னு சொல்லியிருக்காரு சீமான்.
கடைசியா நீங்க ரெண்டா பிரியிற போது உங்களை தூக்கி உள்ள வச்சது யார்? அந்த அந்த பிதாமகன் பெருமகன் யார்? நல்லாட்சி, நீங்க சொல்ற நல்லாட்சி கொடுத்த நாயகர் தான் உங்களை தூக்கி சிறையில் தான். நீங்க சிறையில் இருக்கும்போது உங்களை தூக்கி கொடுமைப்படுத்தி உள்ள வச்சான்ல, அப்ப உங்களுக்காக குரல் கொடுத்த ஒரே ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மகன் யார் தெரியுமா? நான் தான். அதுவும் நான் தான். உங்க ரெட்டலைய சின்னத்தை வாங்குறதுக்கு ஒருத்தன் காசு கொடுத்தீங்களா, அவன் இன்னும் உள்ள இருக்கான். சிரிக்காத, உண்மையிலே உள்ள இருக்கான். அந்த ரெட்டலையை பறிச்சு ஐயா எடப்பாடி கொடுத்த பெருந்தகை யார் தெரியுமா? உங்க ஐயா மோடி ஐயா தான். ஐயா ஐயா அந்த மோடி ஐயா தான். இப்ப நீங்க மோடி நல்லாட்சி கொடுத்துறாங்க, சரணடைஞ்சிட்டீங்க, சரணடைஞ்சிட்டீங்க. என்னைய என்ன மிரட்டு மிரட்டிருப்பாங்க, என்ன மிரட்டு மிரட்டிருப்பாங்க, எவ்வளவு ஆசை வார்த்தை காட்டியிருப்பாங்க, என் காதுல டன் டன்னா தேனை ஊத்துனாங்க. ஏன் நான் சரணடையில சமரசம் பண்ணல? ஆஹா, நீங்க சரணடைஞ்சிட்டீங்க. அதை விட கொடுமை, இவ்வளவு கொடுமைகளை உங்களுக்கு செஞ்ச போது கொதித்து நின்ற பிள்ளைகள் எங்கள் முன்னாடியே மோடி நல்லாட்சி கொடுத்தாருன்றீங்க.
முன்னதா தொகுதிக்கு உட்பட்ட வேறொரு இடத்துல பேசின சீமான் தங்களோட வேட்பாளருக்கு ஓட்டு போடணும்னு பாட்டாவே பாடி வாக்கு கேட்டாரு.
ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூறைய, இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற.
தேர்தல் நெருங்கிட்டதால கோடை வெயில விட தமிழ்நாட்டுல தேர்தல் களத்துல தான் அதிக அனல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இனி வர நாட்கள் நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.